என் ஏமாற்றத்திற்கு நீ காரணமில்லை. நான் உன் மீது வைத்த அதீத எதிர்பார்ப்பே காரணம். எண்ணம் போல் வாழ்க்கை அமையவில்லை என்றாலும் என் எண்ணத்தில் என்றும் வண்ணம் நீதான். நீ இல்லாமல் வாழ முடியாது என்ற நிலைக்கு அழைத்து சென்ற பின்தான் விட்டு செல்கிறது இந்த காதல். வாழும் காலத்தில் வாழ முடியாமல் வாழ்ந்த காலத்தை தேடி திரிகின்றேன் உன் நினைவுகளை சுமந்தபடி. போகும்போதே நீயே என்னை கொன்று போயிருக்கலாம். உன் நினைவுகள் இப்போது என்னை கொஞ்சம் கொஞ்சமாய் கொல்வதை காட்டிலும் நினைத்ததை விட அதிகமாக உணர வைத்து விட்டாய். உன்காதலும்மலரும் ஒன்றுதான். உன் நினைவுகள் என்றும் அணையாய் விளக்காய் இருக்கும். என் உயிர் உனக்காக.